தக்காளி பாரு போட்டப்பா. ஒரே மாதிரி சின்ன கடை தக்காளி நாற்பத்தி ரெண்டு வெட்டி ஒரே மாதிரி சின்ன கடை போட்டு நான் கொடுப்பா. முந்நூறுரூவா தக்காளி வெறும் முந்நூறு ரூபா தூக்கி கொடு. எப்பா முந்நூறுரூவா தக்காளி முந்நூறு ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, முந்நூற்றி தொண்ணூறு கொடுப்பேன் கொடுப்பா. முந்நூற்றி தொண்ணூறு ரூபா சூப்பர் தெளிவு போட்டு புல்பருத்தி பதினாறுல தக்காளி முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி தொண்ணூறு ரூபா கொடுப்பேன் கொடுப்பா. பதினாறுல இடம் வச்சுக்கலாம். ஒரே மாதிரி பெருவட்டை முந்நூற்றி தொண்ணூறு ரூபா தக்காளி நானூறு ரூபா, நானூறு ரூபா அரபி முகமது. அடுத்து
அதுலயே தானே பூச்சி பதிமூணு.
ஏப்பா நூறுரூவாய்க்கு
அடுத்து ஒரு அஞ்சு வெட்டி மரக்காய்.
அதை படிக்க மரக்காயா பொடி ஆடாத பொடியா பொடி தாண்டாத இப்போ பொடி வரப்பா.
மரக்காய் மரக்காய் பொடி பொடி.
ஏப்பா நூற்றி ஐம்பது, அறுபது, எழுபது, இரநூறு ரூபாய் அரபி.
அதுலயே ஒரு ரெண்டு.
ஏப்பா ஐம்பதே வெட்டி நாட்டு தக்காளி நாடு நகரம் கொடுப்பா. நாடு நகர டிப்பரே இரநூறு ரூபாய்க்கு நாட்டு தக்காளி கொடுப்பா. வெறும் இரநூறு ரூபாய் கொடுப்பா. இருநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, இருநூத்தி ஐம்பது ரூபா நாடு, இருநூத்தி அறுபது ரூபா, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எழுபது, எண்பது ரூபா, இருநூத்தி எண்பது, தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா சாதி அடுத்து
அதுலயே பன்னெண்டு வெட்டி பொடி இருக்கிறதா அளவு பன்னெண்டு.
பன்னெண்டு வெட்டி வரப்பா. அதே நயமான பொடி நூறு ரூபாய்க்கு.
போட்டுருங்க.
நூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, நூத்தி ஐம்பது கொடுப்பா, கொடுப்பா, அதையும் கொடுப்பா.
ஐம்பது ஐம்பது ஓகே வந்து வணக்கங்க வணக்கங்க.
நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா, எழுபது ரூபா, நூத்தி எழுபது, எழுபது ரூபா.
எழுபது.
ராட்டகுமார் ஆறு ஆறு பன்னெண்டு அஞ்சு பதினேழு.
வீடியோவில் ஒன்றுமே தெரியறதில்ல.
அடுத்து போ, அடுத்து போ. கூட்டு மேல, கூட்டு மேல, தூக்கு மேல. அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, முந்நூறு, முன்னூத்தி பத்து, இருபது, முப்பது, நானும் நிற்கிறேன்.
கொட்டுங்கப்பா, ரெண்டு மூணு கொட்டுங்கப்பா ஐயா.
முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுப்பா. முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது ரூபா எம்ஆர். எப்பா ஐம்பத்தி நாலு வெட்டி சூப்பர் கோல்டு ஒன்று சொன்ன மாதிரி தக்காளி பேர் கொடுப்பா. ஒன்று சொன்ன மாதிரி அச்சில வாத்து மாதிரி கொடுப்பா. ஐம்பத்தி நாலு வெட்டி ஒன்று சொன்ன மாதிரி தக்காளி நானூத்தி இருபது ரூபா. அருமையான தெளிவு. நானூத்தி முப்பது ரூபா, நானூத்தி முப்பது கூட்ட கூட்டம். நானூத்தி முப்பது ரூபா, நானூத்தி நாற்பது ரூபா, நானூத்தி நாற்பது, நானூத்தி நாற்பது ரூபா பிரபா. எண்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, இருநூறு, இருநூத்தி பத்து.
நாகராஜனா எப்படி வேணும்? வெளில வேணும், வெளில வேணும், வெளில வேணும்.
முப்பது, நாற்பது, ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது ரூபா சேகர்.
முந்நூற்றி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, முந்நூற்றி நாற்பது ரூபா, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி நாற்பது ரூபா.
அதுலயே ரெண்டு
பாத்தி அடுத்து போட்டாடே பையனா பையனா.
ரெண்டே பெட்டி.
இப்படின்னா இப்படி தான் எடுக்கணும்.
எப்பா ரெண்டே வீடு தக்காளி வரப்பா இரநூத்தி ஐம்பது ரூபா நல்ல மீடியம். முந்நூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, முந்நூற்றி அறுபது, எழுபது, முந்நூற்றி எழுபது ரூபா, முந்நூற்றி எண்பது ரூபா கோபால்.
அறுபது எண்பது.
ரெண்டே வெட்டி மீடியம்.
ரெண்டே வேடி சூப்பர் மீடியம் இரநூத்தி ஐம்பது ரூபா மீடியம். அறுபது, எழுபது, முந்நூறு, முந்நூறு ரூபா பாப்பாத்தி.
ரெண்டு வெட்டி பொடி, நல்ல பொடி.
இப்போ ரெண்டே வேடி நல்ல ஓடி வரப்பா நூற்றம்பது ரூபா பொடி, நூற்றி ஐம்பது, அறுபது, நூற்றி எழுபது ரூபா சேகர். அடுத்து
அடுத்து இருபத்தஞ்சே பெட்டி ஒரே லாட்டு.
இப்போ இருபத்தி அஞ்சே வெட்டி. எப்போ இருபத்தி அஞ்சே வெட்டி எம் சோனா தக்காளி கொடுப்பா. இருபத்தி அஞ்சே வெட்டி எம் சோனா தக்காளி நானூறுரூவா தக்காளி தூக்கி கொடு. நானூறுரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது ரூபா எம் சோனா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போட்டப்பா.
பத்து ரூபா போடுங்க. ஐம்பது ரூபா.
கல்லு மாதிரி தக்காளி, வெங்கச்சாங்கல் மாதிரி பதினாறு கிலோ தக்காளி நானூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி அறுபது ரூபா சேகர். அடுத்து
நான் அதுலயே ரெண்டு வெட்டி மீடியம்.
எத்தனைக்கு எத்தனை கேள நூற்றி எழுபது ரூபா வெள்ளையம்மா. ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, முந்நூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, முந்நூற்றி நாற்பது ரூபா, முந்நூற்றி நாற்பது கல்லு மாதிரி முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு மதனே கல்லு மாதிரி தக்காளி. என்ன வண்டி போன கொஞ்சம் ரைட்டா முந்நூற்றி ஐம்பது ரூபா வண்டி போனோம்.
போ போ அங்கே போ.
ஏப்பா ஏழை வெட்டி எம் சோனா கேட்டது எம் சோனா முந்நூறு ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, நானூறு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, நானூற்றி இருபது, நானூற்றி இருபது ரூபா. இங்கே அடுத்து
அதுலயே ஒரு ஓட்டை கருப்பு எல்லாமே இருக்கு. அப்படியெல்லாம் இடுப்பு நானே, எனக்கு தெரியாதானே, நானே டிரைவர் தானே.
ஹலோ,
முந்நூறு கொடுப்பா, கிலோ கொடுப்பா.
என்னடா கூப்பிட்ட? ஆ எடுத்துட்டா.
முந்நூறு ரூபா, முந்நூற்றி பத்து ரூபாய், இருபது ரூபா, முந்நூற்றி இருபது,
ரெண்டு பெட்டி
காட்டு பாருண்ணா அந்த ரெண்டு.
முந்நூற்றி இருபது ரூபா,
உனக்கு நீ வா,
முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது ரூபா,
முக்கால்வாசி முடிஞ்சிச்சு. இருந்தா எடுத்துக்கோ,
மேலே வேணா, மேலே வேணா பார்க்கணும்னு அவரு.
முந்நூற்றி முப்பது, நல்ல பருத்தி விட்டா
இல்லைன்னா பக்கத்தில் வாங்கிக்கலாம்.
இன்னும் மேலே வைனா அவர் பார்க்கணும்னு.
கிடைக்காது. முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது ரூபா.
எது இல்லை முடியுது பார்க்கணும், தேடணும். வந்தால் பார்க்குறேன், இல்லைன்னா
அதுலயே ரெண்டு பொடி. ஏய் மாறி வண்டி வந்துட்டா போய் இறக்குடா.
ஏப்பா ரெண்டே வேடி பொடி வரப்பா, ரெண்டே வேடி பொடி நூற்றம்பது ரூபா பொடி, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, எழுபது, எண்பது, நூற்றி எண்பது ரூபா குணசேகர்.
இன்னும் உன்னை தானே சொல்றாங்க.
அறுபது எழுபது முந்நூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது முந்நூற்றி எண்பது ரூபா முந்நூற்றி தொண்ணூறு ரூபா முந்நூற்றி தொண்ணூறு நானூறு ரூபா நானூறு ரூபா சரசு.
அதுலயே நாலு
ஏப்பா ஏழை வெட்டி மீடியம் வரப்பா நூற்றம்பது ரூபா மீடியம் சூப்பர் மீடியம் நூற்றி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு இருநூறு பத்து இருபது முப்பது முப்பது நாற்பது இருநூத்தி நாற்பது ரூபா குணசேகர்.
நாலு வெட்டி மரக்காய், நாலு மரக்காய்.
ஏப்பா நாலு வேட்டி மரக்காய் வரப்பா நூறு ரூபாய்க்கு. நூத்தி பத்து இருபது
இருபது
நூத்தி இருபது ரூபா மரக்காய், லேசான மரக்காய். தக்காளிக்காய் விற்கலாம் முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபது ரூபா எழுபது ரூபா இருநூறு.
அதுலயே நாலு சில்லு பொடி, சன்ன பொடி.
சின்ன பொடி சல்ல பொடியெல்லாம்
நாலு சில்லு பொடி, அதுலயே நாலு பொடிங்கண்ணா.
எத்தனை நாளா? ஏப்பா நாலே வெட்டி பொடி வரப்பா நூறு ரூபாப்பா பொடி நூறு ரூபா. நூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது ரூபா.
நான் நவருங்க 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 அப்படியே. இருபத்தாறு பெட்டி அக்கா தள்ளிங்க. இருபத்தி ஆறு
இருபத்தி ஆறே வெட்டி இருபத்தி ஆறே வெட்டி கடலை போட்ட மாதிரி இருநூத்தி ஐம்பது ரூபா தக்காளி இருநூத்தி ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு முந்நூறு பத்து இருபது முன்னூத்தி முப்பது நாற்பது முன்னூத்தி ஐம்பது ரூபா ஓடிசி.
நான் இந்த அட்டை
பதினோரே வெட்டு ஏப்பா பதினோரே வெட்டு சூப்பர் தெளிவு வரப்பா அதே முந்நூறு ரூபாப்பா.
இது என்ன தக்காளியா? இது என்னயா?
அதே முந்நூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது முன்னூத்தி அறுபது ரூபா முன்னூத்தி எழுபது ரூபா முன்னூத்தி எண்பது ரூபா முன்னூத்தி எண்பது ரூபா கவி.
தக்காளி தாங்க. பத்தே வெட்டி யாரோ பத்தே வெட்டி பத்து
அடுத்து ஒரு பந்தல். எப்ப பந்தல் ஒண்ணு பதினஞ்சு பதினேழு எட்டு இருபத்தஞ்சு. எப்ப பத்து பெட்டி ஏழு இருக்குதுப்பா பந்தல் தக்காளி.
பெட்டி பெட்டி ஆனா பெட்டி தூக்கி வைங்க யாராவது. பெட்டி எங்க இருக்கு?
இரு இரு
அட இரு கொட்டுட்டு.
பந்தல் தக்காளி நானூறு ரூபாய் நானூத்தி ஐம்பது ரூபா அறுபது ரூபா எழுபது ரூபா நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது ரூபா பந்தல் போட்டப்பா சூப்பர் பந்தல் நானூத்தி எழுபது கொட்டப்பா எவ்வளோ கொட்டப்பா
ஆ, உள்ளுக்குள்ள பூந்துக்கிட்ட.
எவ்வளோக்கா சொன்னீங்க?
நானூத்தம்பது
நானூத்தி எழுபது ரூபா.
போட்டேண்ணா, எனக்கே போட்டேண்ணா.
யாருக்கு?
பத்து ஆ எழுபதுனா போடணா.
நானூத்தி எண்பது ரூபா. எழுபது கேட்கறேன் மண்டையில் எனக்கு கொண்டு வந்தா. நானூத்தி எண்பது ரூபா நானூத்தி எண்பது நானூத்தி எண்பது ரூபா சூப்பர் பந்தல்
கேளுக்கா, எடுத்துக்கா,
நானூத்தி எண்பது. நல்ல தெளிவு
எடுங்க எடுங்க எடுக்கா.
கிடைக்காது. நானூத்தி தொண்ணூறு ரூபாய் ஆனந்த. அடுத்தது
ஒன்னே கால் பெட்டி மீடியம், நல்ல மீடியம்.
ஆனந்தா ஆனந்தா.
ஒன்னே கால் பெட்டி, ஒன்னே காலு.
எத்தனைக்கு? ஒன்னே காலா ஒன்னே கால் மீடியம் வர போட்டுமா போட்டுமா.
நாலே வெட்டி
நானூற்றி நாற்பது ரூபா ஒன்று போல தக்காளி. ஆ நானூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா. ஏழு அடுத்து அறுபது, எழுபது, எண்பது, இரநூத்தி எண்பது ரூபா. S G S.
ஆ, அடுத்து பொடியை ஏழு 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 நான் கையை நான் கறி
ஏப்பா ஏழு வெட்டி அதிலே சன்ன பொடி. ஏப்பா சன்ன பொடி நூற்றம்பது ரூபாய்க்கு. நூற்றம்பது ரூபா சன்ன பொடி. நூற்றம்பது ரூபா. நூற்றி ஐம்பது ரூபா சன்ன பொடி. இன்னும் இருபது கம்மி. நூற்றி முப்பது ரூபா. நூற்றி முப்பது. ஏப்பா நூற்றி முப்பது ரூபா சன்ன பொடி. நூற்றி இருபது ரூபா. நூறுரூவா ரொம்ப கம்மியாக தெரியுதா? ஏப்பா நூற்றி இருபது ரூபா குணசேகர் போட்டுருங்க.
நான் அதுலயே ரெண்டு வெட்டி மரம்.
ஏப்பா ரெண்டு வாட்டி மரக்காய் நூறுரூவாய்க்கு.
கீழே எவ்வளோ இருக்கு? ஐம்பத்தேழு. ஐம்பத்தேழே வெட்டி ஒரே லாட்டு. இந்த பெட்டி வைங்க, பெட்டி வைங்க.
ஏய் எத்தனை பாருங்க இதில்?
ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தி நம்ம துரை எவ்வளோமா போடணும்?
ஏழு.
துரை
நாற்பத்தி ஏழு.
எப்பா நாற்பத்தி ஏழு வெட்டி. எப்பா ஒன்று சொன்ன மாதிரி தக்காளி வரப்பா. நாற்பத்தி ஏழு வெட்டி ஒன்று சொன்ன மாதிரி தக்காளி போட்டப்பா. இரநூத்தி ஐம்பது ரூபா தக்காளி மீடியம் தக்காளி. இரநூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, முந்நூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, நானூறு, நானூறு ரூபா, நானூறு ரூபா ஓடிசி.
நாற்பத்தி ஏழு.